ஹாய், என் பேர் மஞ்சு. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வீட்டுக்கு தேவையான எல்லா விதமான ஹோம் ஐடியாஸ், டிப்ஸ் எல்லாமே போட்டுக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு நம்ம சேனலில் இருக்கிற வீடியோஸ் எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற கிச்சன் என்னோடய ஃப்ரெண்டோட கிச்சன் தான். கிச்சனோட சைஸ் சிக்ஸ் பை சிக்ஸ். இவ்வளோ சின்ன இடத்துல க்யூட்டாக, காம்பேக்டாக, சூப்பராக மாடுலர் கிச்சன் பண்ணியிருப்பாங்க. இந்த வீட்டோட மெஷர்மெண்ட் இருபதுக்கு நாற்பது. சைட்டோட ஃபேஸ் பார்த்தீங்கன்னா வெஸ்ட் ஃபேஸிங். ஆனால் நார்த்தில் இவங்க வாசப்படி வச்சுருப்பாங்க. இங்கே கிச்சன் இருக்கிற இடத்துலையே பூஜா ரூம், டைனிங், ஃப்ரிட்ஜு, அது மட்டும் இல்லாமல் கிச்சனுக்கு பின்னாடி ஒரு பால்கனியுமே இன்ஜினியர் சூப்பராக பிளான் போட்டு கொடுத்துருப்பாரு. வீட்டோட இன்டீரியர் டிசைனுமே அவர் தான் போட்டு கொடுத்தாரு. ஆனால் இவங்க கார்பெண்டர் வச்சு கிச்சனெல்லாம் பண்ணிக்கிட்டாங்க. நிறைய பேர் எனக்கு சின்ன இடமா இருக்குது, இதில் எப்படி நான் மாடுலர் கிச்சன் பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சி தான் இந்த வீடியோவை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நான் நினச்சேன். இவங்க ஜன்னலுக்கு போட்டிருக்கிற கம்பியுமே பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் த்ரீ not ஃபோரில் தான் போட்டிருக்காங்க. அவங்களுக்கு நான் தான் இதை போட சொல்லி ஐடியா கொடுத்தேன். இவங்க கிச்சனில் சின்னதாக தான் சிங்க் வச்சுருப்பாங்க. பால்கனியில் இன்னொரு பெரிய சிங்க்கும் வச்சுருக்காங்க. இவங்க மாடுலர் கிச்சனுக்கு போட்டிருக்கிறது அக்ரலிக் ஷீட் தான். கலரு டீல் ப்ளூவும் ஒயிட்டும். சிலிண்டரும் கிச்சனுக்குள்ளே இல்லாமல் பால்கனியில் வைக்கிற மாதிரி தான் பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. ஸ்டவ்வுமே அவங்க ஹாபு போடாமல் கவுண்டர் டாப்புக்கு மேலே வர ஸ்டவ் தான் வாங்கி வச்சுருக்காங்க. வாங்க இப்போ கேபினெட்ஸ் எல்லாம் எப்படி பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம். சிங்க்கு கீழே டபுள் டோர் கேபினெட் பண்ணியிருக்காங்க. இதில் அவங்க வந்து தேங்காய் துருகிறது, அருவாமனை இது எல்லாமே வச்சுருக்காங்க. இவங்க லாங்குவேஜ் கன்னடா. இங்கே எல்லார் வீட்லேயுமே கம்பல்சரி பார்த்தீங்கன்னா தேங்காய் துருவல் இல்லாத வீடே இருக்காது. இவங்க கேபினெட்ஸ்க்கு யூஸ் பண்ணியிருக்கிற எல்லா ஹேண்டிலுமே ஜி ப்ரொஃபைல் ஹேண்டில் தான். ஸ்டவ்வு கீழே மூணு ட்ராயர் போட்டிருக்காங்க. இந்த மூணு ட்ராயருமே பார்த்தீங்கன்னா டேண்டம் பாக்ஸ் தான். ஃபஸ்ட்டு ட்ராயரில் கட்லரி வச்சுருக்காங்க. செகண்ட் ட்ராயரில் டெய்லி சமையலுக்கு தேவையான பாத்திரமும், தேர்ட் ட்ராயரில் பெரிய பெரிய பாத்திரம், கடாயி இது எல்லாமே வச்சுருக்காங்க. நீங்களே பாருங்கள், இந்த மாதிரி சின்ன இடத்துல கேபினெட்ஸ் பிளான் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். ஆனால் கொஞ்சம் கூட இடத்த வேஸ்ட் ஆக்காமல் சூப்பராக இந்த இடத்துல கேபினெட்ஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க. இந்த சைஸ் கிச்சன் இருக்கிறவங்க இந்த மாடல் பார்த்து கூட அப்படியே நீங்கள் கிச்சன் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது கார்னர் யூனிட் தான். எங்கள் வீட்டில் கொஞ்சம் பெரிய கிச்சன்ன்றதுனால கார்னர் யூனிட் வந்து ரொம்ப தாராளமாக பெருசாக பண்ணியிருப்பேன். ஆனால் இங்கே வந்து ரொம்ப சின்ன கிச்சன்றதுனால பாருங்கள், இந்த அளவுக்கு தான் கார்னர் யூனிட் வந்திருக்கு. ஆனாலும் பாத்திரத்தை ஈஸியாக வச்சு எடுக்க முடியுது. கார்னர் யூனிட்டுக்கு பக்கத்தில் பிளேட் வைக்கிறதுக்காக ஒரு ட்ராயரும், அதுக்கு மேலே கிளாஸ் எல்லாம் வைக்கிறதுக்காக ஒரு ட்ராயரும் பண்ணியிருக்காங்க. சடனாக தான் அவங்கக்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன், இந்த மாதிரி உங்கள் கிச்சனை வீடியோ எடுக்கிறேன்னு. அவங்களும் வான்னு சொல்லிட்டாங்க. நான் ஒரு நாள் முன்னாடியே சொல்லியிருந்தா கிச்சனை இன்னும் நீட்டாக பண்ணி வச்சுருப்பாங்க. நான் சடனாக தான் அவங்க வீட்டுக்கு வீடியோ எடுக்க போனேன். இந்த கிச்சன் ஸ்கொயர் ஷேப்புன்றதுனால அது பக்கத்துலேயே இன்னொரு கார்னர் யூனிட்டும் வந்திருக்கு. இந்த கார்னர் யூனிட்டில் பெரிய பெரிய பாக்ஸுங்கெல்லாம் வச்சுருக்காங்க.
இதுவுமே அந்த அளவுக்கு இக்கட்டாக ஒன்றும் தெரியல, அக்சஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆல்ரெடி நம்ம சேனலில் எங்கள் வீட்டு மாடுலர் கிச்சனோட வீடியோஸும் போட்டிருப்பேன். பார்க்கணுன்னு நினைக்கிறவங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். அந்த கிச்சன் இந்த கிச்சனை விட பெருசுங்கிறதுனால கார்னர் யூனிட் நல்லா ஒரு ஆள் உள்ளே போய் வர மாதிரியே தாராளமாக பண்ணியிருப்பேன். கார்னர் யூனிட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற சிங்கிள் டோர் கேபினெட் தான் பார்க்க போகிறோம். இந்த கேபினெட்ஸ்குள்ளே அதிகமாக எதுவும் பொருள் எதுவும் வைக்கலை, சிம்பிளாக தான் இதுக்குள்ளே வச்சுருக்காங்க. இந்த கேபினெட்ஸ்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய திங்ஸ் வைக்கிற அளவுக்கு இடமும் இருக்குது. அடுத்ததாக நம்ம டால் யூனிட் பார்க்கலாம். இந்த கேபினெட்ஸுக்கு பக்கத்தில் பெருசாக டால் யூனிட் தான் வச்சுருக்காங்க. இந்த டால் யூனிட்டில் நாலு பார்ட்டிஷனாக பிரிச்சிருக்காங்க. இந்த கேபினெட்ஸ்குள்ளே பிளேட்டு, இட்லி பிளேட்ஸு, அது மட்டும் இல்லாமல் நிறைய பாத்திரமும் வச்சுருப்பாங்க. நம்ம நினைக்கலாம் இந்த சின்ன கிச்சனில் இப்படி கேபினெட்ஸ் பண்ணி இவ்வளோ பாத்திரம் வைக்க முடியுமான்னு. என்னோடய சஜஷன், கிச்சன் சின்னதாக இருந்தாலும் சரி பெருசாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு டால் யூனிட் பண்ணிக்கிட்டால் இதில் நிறைய பாத்திரம் ஸ்டோர் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த டால் யூனிட்டு கீழே ரெண்டு ட்ராயர் இருக்குது. அதில் ஒரு ட்ராயரில் நிறைய பாட்டில்ஸ், மசாலா பாக்ஸுங்கெல்லாம் வச்சுருக்காங்க. இந்த ட்ராயருக்கு கீழே இருக்கிற ட்ராயரில் ஸ்கூலுக்கு கொண்டு போகிற லஞ்ச் பாக்ஸ் எல்லாமே இதில் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி கீழே இருக்கிற இடத்துல ஷெல்ஃபாக பண்ணாமல் ட்ராயராக பண்ணுறது ரொம்பவே நல்லது. எதுக்காக சொல்கிறேன்னா, ஷெல்ஃபாக பண்ணும் போது எந்த ஒரு பொருளை எடுக்கணுன்னாலும் கீழே உட்காந்து தான் எடுக்கணும். ஆனால் ட்ராயராக பண்ணும் போது எவ்வளோ டெப்த்தில் இருக்கிற பாத்திரத்தையும் நம்மளால் ஈஸியாக எடுக்க முடியும். பாருங்கள், இந்த சின்ன இடத்துல எவ்வளோ பெரிய டால் யூனிட் பண்ணியிருக்காங்கன்னு. இன்னும் ப்ராப்பராக நீட்டாக அரேஞ்ச் பண்ணால் இன்னும் நிறைய பாத்திரமே இது உள்ளே நம்மளால் வைக்க முடியும். அடுத்ததாக நம்ம கவுண்டர் டாப்புக்கு மேலே இருக்கிற கேபினெட்ஸ் எல்லாமே பார்க்கலாம். டால் யூனிட்லேருந்து அப்படியே லெஃப்ட் ஹேண்ட் சைடு போகலாம். கவுண்டர் டாப்பில் இந்த இடத்துல அவன் வச்சுருக்காங்க. அவனுக்கு மேலே ரெண்டு ஹைட்ராலிக் கேபினெட்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஹைட்ராலிக் கேபினெட்ஸ் ஓப்பன் பண்ணுறதுக்கே ரொம்ப டைட்டாக இருந்துச்சுங்க. இந்த கேபினெட்ஸில் இருக்கிற ஃபிட்டிங்ஸ் எல்லாமே செகண்ட் டைம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதனால தான் இவ்வளோ டைட்டாக இருக்குது போல். இதில் மேலே இருக்கிற கேபினெட்ஸில் பெரிய பெரிய டிஃபன் பாக்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. கீழே இருக்கிற கேபினெட்ஸில் கெஸ்ட்டுங்கெல்லாம் வந்தால் யூஸ் பண்ணுற செராமிக் கிளாஸு, பிளேட்ஸு எல்லாமே இதில் வச்சுருக்காங்க. சமையலுக்கு தேவையான லிமிட்டடான பாத்திரம் மட்டும்தாங்க கிச்சனுக்குள்ளே வச்சுருக்காங்க. மற்றது பெரிய பெரிய பாத்திரம் எல்லாம் பாத்ரூம் மேலே லாஃப்ட் பண்ணியிருக்காங்க. அங்கே எல்லாத்தையுமே போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த ரெண்டு ஹைட்ராலிக் கேபினெட்ஸ் பக்கத்தில் டபுள் டோர் கேபினெட்ஸும் இருக்குது. அந்த கேபினெட்ஸ் பார்க்கலாம் வாங்க. இந்த டபுள் டோர் கேபினெட்ஸில் சமையலுக்கு தேவையான எல்லா மளிகை சாமான் போட்டு வச்சுருக்கிற பாக்ஸ் எல்லாமே இங்கே தான் இருக்குது. நானே இப்போ தாங்க முதல் முறையாக அவங்க கிச்சன் கேபினெட்ஸ் எல்லாமே ஓப்பன் பண்ணி பார்த்தேன். என்னோடய கிச்சன் அவ்வளோ பெருசாக இருந்துமே இடம் இல்லை இல்லை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனால் இந்த சின்ன இடத்துல இவ்வளோ சூப்பராக அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த டபுள் டோர் கேபினெட்டுக்கு பக்கத்தில் ஹைட்ராலிக் கேபினெட்ஸ் இன்னும் ரெண்டு பண்ணியிருக்காங்க. இதுலேயுமே ரேஷன் பொருள் வச்சுருக்கிற எல்லா ஸ்டீல் பாக்ஸுமே இதுக்குள்ளே தான் இருக்குது.
இதுக்கு பக்கத்தில் டபுள் டோர் இருக்கிற ரெண்டு கேபினட்ஸும் இருக்குது. கடைசியாக இருக்கிற கேபினட்ஸ் சிம்னி பக்கத்தில் இருக்கிறதுனால இதில் ரெண்டு டோருமே ஓப்பன் பண்ண முடியல, ஒரு டோர் தான் ஓப்பன் பண்ண முடியுது. இந்த கேபினட்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோதாங்க, ஆல்மோஸ்ட் எல்லா கேபினட்ஸுமே உங்களுக்கு நான் காமிச்சிட்டேன். சிம்னிக்கு இன்னொரு பக்கத்தில் ஒரு சிங்கிள் டோர் கேபினெட் இருக்குது. அதை நான் ஓப்பன் பண்ணி வீடியோ எடுக்கவே மறந்துட்டேன். அதே மாதிரி பால்கனி வீடியோ கிளிப்பிங்குமே இதில் மிஸ் ஆகிருக்கு. அவங்க வீட்டில் கண்டிப்பாக இன்டீரியர் டிசைன் வீடியோ எடுக்க அலோவ் பண்ணாங்கன்னா நிச்சயம் அந்த வீடியோவும் நான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். அந்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு பால்கனியும் காமிக்கிறேன். கிச்சனோட ஃபுல் வியூ வீடியோ பார்க்கும்போது அந்த சிம்னி பக்கத்தில் இருக்கிற சிங்கிள் கேபினெட் உங்களுக்கு தெரியும் பாருங்கள். இவங்க கிச்சன்லேயும் சரி என்னோடய கிச்சன்லேயும் சரி கவுண்டர் டாப்பில் எந்த விதமான ஆர்கனைசிங் ரேக்கும் வச்சுருக்க மாட்டோம். அதே மாதிரி என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வீடுகள்லேயும் யார் வீட்லேயும் இந்த மாதிரி ரேக் வச்சுருக்க மாட்டாங்க. இதில் ஒரு சிலர் நினைக்கலாம், நாங்கள்லாம் நான் மாடுலர் கிச்சனில் இருக்கோம், எங்களுக்கெல்லாம் கவுண்டர் டாப்பில் ஆர்கனைசிங் ரேக் வச்சா தான் கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு. நான் மாடுலர் கிச்சன் இருந்தாலுமே வாலில் எல்லா ஷெல்ஃபுமே ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு கவுண்டர் டாப்பை ஃப்ரீயாக வச்சாதாங்க பார்க்க கிச்சன் நீட்டாக அழகாக தெரியும். இது என்னோடய கருத்து தான். சின்ன கிச்சன் இப்போ பார்த்தீங்க, அதே மாதிரி பெரிய கிச்சன், பட்ஜெட் கிச்சன், வில்லேஜில் இருக்கிற கிச்சன், அலுமினியம் கிச்சன், இது எல்லாமே என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வீடுகளிலிருந்து வீடியோவாக எடுத்து நான் போஸ்ட் பண்ணலான்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ பற்றின கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் எனக்கு சொல்லுங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீக் வேறு ஒரு மாடுலர் கிச்சனில் மீட் பண்ணலாம். பாய்.